அனைவருக்கும் வணக்கம். Welcome to தெளிவின் வழி. இது உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்கொள்ள உதவும் சேனல். இன்றைய தலைப்பு, என்னுடைய சிஷ்யை கேட்டிருக்காங்க, சிவராத்திரி அன்று தூங்காமல் கண்விழித்து நாம் வந்து சிவனை ஆராதிக்க வேண்டும்னு சொல்கிறாங்களே, அதை நாம் கோவிலில் செய்யலாமா அல்லது வீட்டிலிருந்து கூட செய்யலாமா? அப்படி செய்வதனால் என்ன பலன் அப்படின்னு கேட்குறாங்க. அதாவதுங்க, சிஷ்யை அப்படின்ற வார்த்தையை யூஸ் பண்ணியிருக்கிறேன். முதல் முறையாக நான் யூஸ் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன் இந்த மூன்று ஆண்டுகளில். ஏன்னா என்னுடைய ஆன்மீகம் என்பதே நீங்கள் உங்கள் வயப்பட வேண்டும் அப்படின்ற தாரக மந்திரத்தை அடிப்படையாக கொண்டது. இங்கே இருக்கக்கூடிய ஆன்மீகவாதிகள் பொதுவாகவே நீங்கள் ஒரு தெய்வத்துக்கு வயப்படுத்த அவங்க முயற்சி செய்வாங்க, இல்லைன்னா தனக்கு வய வயப்படுத்த முயற்சி செய்வார்கள். ஒரு மதத்துக்கோ ஒரு வழிபாட்டு முறைக்கோ ஏதோ ஒரு ஒரு விதத்தில் பிற விஷயங்களுக்கு உங்களை வ வயப்படுத்த முயற்சி செஞ்சுட்டே இருப்பாங்க. நீ இவர் இவர் காலில் போய் ஒழுகு, அவர் காலில் போய் ஒழுகு, இந்த தெய்வத்தை ச சரணடை அப்படின்னு. ஆனால் நீங்கள் உங்களிடம் சரணடைய வேண்டும், உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய இறை வழிகாட்டுதலிடம் சரணடைய வேண்டும்னு சொல்கிறேன். மற்றது இது எல்லாமே கருவிகள் தான் சொல்லிக் கொடுக்குறேன் இல்லையா? அந்த நீங்கள் உங்கள் வயப்பட வேண்டும் அப்படின்றதுக்கு நான் சிஷ்யன்னு நான் வந்து மற்றவங்களை ஏற்றுக்கிறதோ குருன்னு என்னை ப்ராபகேட் பண்ணிக்கிறதோ ஆகாது அப்படிங்கிறதுனால தான் அதை நான் தடுத்திருந்தேன். பட் இவர்களை நான் சிஷ்யன்னு கூப்பிட்றதுக்கு காரணம் என்னென்னு சொன்னால், இவர்கள் அது தே ஒரு தெய்வத்தை வழிபடும்போது, முருகப்பெருமானை வழிபடும்போது அந்த தண்டாயுதபாணி அவன்தான் உன் குருன்னு சொன்னதுனால நீங்கள் இதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் சொல்லும்போது நான் ஏற்றுக்கிட்டேன். சரி, ஆனாலும் நீங்கள் உங்கள் வயப்பட்ட நிலையிலிருந்து தான் நான் குருன்னு கூப்பிடணும்னு சொன்னேன். இது ஏன் சொல்கிறேன்னா, இந்த ஒரு லட்சணம் எந்த ஒரு ஆன்மீகத்தை போதிப்பவருக்கும் ஒரு அழகு, நல்ல ஒரு நட்பண்புன்னு நான் இதன் மூலமாக நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். சரிங்களா? யாரையும் நாம் வயப்படுத்த வேண்டிய அவசியமில்லை. நாம் நம் வயப்பட்டாலே போதும். நமக்கென்ன உண்மையிலே தேவையோ அதை நாம் ஈர்த்து கொள்ள முடியும். பிறரை யாரையும் வந்து நம் வயப்படுத்தி அதை ஒன்றை வந்து சாதிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. இது நம்பர் ஒன். ரெண்டாவது, சிவனுக்கு வருவோம். இப்போது சிவனுடைய ஆசீர்வாதங்களை பெற வேண்டும் அப்படின்னு சொன்னால் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, சிவனுடைய அருள் என்பது ஏற்கனவே உங்களுக்கு உள்ளது. நீங்கள் உங்கள் சிவனுக்கு மேல் உங்களுக்கு ஒரு ஈர்ப்பு வருகிறது, அவர் மேல் ஒரு அன்பு வருகிறதுன்னு சொன்னாலே அவருடைய ஆசீர்வாதம் என்பது ஏற்கனவே உள்ளது அப்படின்னு தான் அர்த்தம். இப்போது அந்த நேரம்ன்ற பரிமாணத்திற்குள்ளிருந்து பார்க்கும்போது நீங்கள் ஏதோ ஒரு பூஜையை செய்ய வேண்டும், ஒரு பரிகாரத்தை செய்ய வேண்டும், கோயிலில் போய் சாமி கும்பிடணும், அதன் பிறகு நீங்கள் அந்த ஆசீர்வாதத்தை உணர முடியும் அப்படின்ற ஒரு மாயை உங்களுக்கு தோற்றுவிக்கப்பட்டாலும், நீங்கள் ஒரு குறிப்பிட்ட உயர்ந்த அலைவரிசையில் இருக்கும்போது சிவன் ஏற்கனவே உங்களுக்கு அருள் செய்து கொண்டிருக்கிறான், அவருடைய அருளை நீங்கள் உணர்ந்து கொள்ள முடியும் என்ற அந்த உணர்தலை பெற்று விடுவீர்கள். So be in the right vibration. சரிங்களா? நான் ஏற்கனவே சொல்லிக் கொடுத்துருக்கேன் சித்தர்களுடைய தொடர்பை பெறுவது எப்படி அப்படின்னு சொல்லி. அதில் எந்த சித்த புருஷனை நீங்கள் தொடர்பு கொள்ள விரும்புகிறீர்களோ அவர்களுக்கும் உங்களுக்கும் உண்டான அந்த அலைவரிசையில் ஒரு ஒருங்கிணைவு ஏற்படணும் அப்படின்னு ஹார்மோனிக் ரெசனன்ஸ்னு பேர். அதே போல தான் சிவனுக்கும். சிவனுடைய தொடர்பை பற்றி நான் ஏற்கனவே பேசியிருக்கேன். சிவன் அப்படின்ற என்னோடய பிளேலிஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் அவருடைய தொடர்பை பெறுவதையோ அல்லது அவருடைய வழிகாட்டுதலை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சிவன் எனக்கு அருளி கொண்டிருக்கிறார், வழிகாட்டு கொண்டிருக்கிறார், ஆனால் அது எப்படி வழிகாட்டுறாருன்னு எனக்கு தெரியல அப்படின்னா உங்களோட மனம் என்பது வந்து இன்னும் அந்த அலைன்மெண்ட்டில் இல்லாமல் இருக்கலாம். அவருடைய ஆசீர்வாதங்கள் கிடைத்து கொண்டிருக்கிறது, ஆனால் அதை கிரகிக்க தெரியாமல் அந்த கிரகித்த ஆசீர்வாதத்தை வைத்து எப்படி நாம் செயல் வடிவம் கொடுக்க வேண்டும் அப்படின்ற ஒரு நிலையில் இருந்தீங்கன்னா, நீங்கள் ஒரு உற்சாகமான மனநிலையில் இருந்தீங்கன்னு சொன்னாலே அவருடைய அந்த ஹார்மோனிக் ரெசனன்ஸுக்கு போயிடலாம். இருந்தாலும் அந்த சிவனுடைய பக்தி பாடல்கள் கேட்பது, பூஜைகள் செய்வது, கோயிலுக்கு போகிறது, இது எல்லாமே வந்து என்னென்னா உங்களை அப்படி ஒரு ஒரு மனச்சூழலுக்கு கொண்டு போச்சுன்னு சொன்னால் இவை அனைத்தும் கருவிகளாக பயன்படுகின்றனன்னு மட்டும் புரிஞ்சுக்குங்க, சரிங்களா? அதனால் நீங்கள் ஒரு உற்சாகமான அலைவரிசையில் இருக்கும்போது உங்களுக்கு எது ஆர்வம் உற்சாகம் தருகிறதோ அதை செய்யுங்க. சிவனை பற்றிய ஆர்வம் உற்சாகம் வருது, அப்போ ஒரு கோயிலுக்கு போகிற மாதிரி ஒரு ஆர்வம் வருதுன்னா நீங்கள் அன்றைக்கி கோயிலுக்கு போகலாம். ஏன்னா அது உங்களுக்கு ஒரு அலைன்மெண்ட்டை கொடுக்குதுன்னு அர்த்தம். இப்போது சிவராத்திரி அன்னைக்கு கண் முழிச்சு இருக்கணும் அப்படின்னு சொல்கிறதும், சிவராத்திரி அன்னைக்கு வந்து ரொம்ப பெரிய ஒரு பவர் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறது எல்லாமே வந்து என்னை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு அனுபவம் இருந்திருக்கும் இல்லையா? இவ்வளோ வருஷமாக நீங்கள் சிவராத்திரி கொண்டாடுறீங்க. இப்போ நான் வந்து அதை வந்து வேறு மாதிரி சொன்னேன்னா உங்களுக்கு தப்பாக கூட எடுத்துக்கலாம். உங்களுடைய அனுபவம்னு ஒன்று இருக்கும்ல, அந்த அனுபவம் உங்களுக்கு ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்கும் இல்லையா? என்ன கற்றுக்கொண்டீர்கள், என்ன உணர்ந்தீர்கள் அந்த சிவராத்திரி அன்னைக்குன்னா உங்களுக்கே விடை தெரியும். பட் பொதுவாக சொல்ல வேண்டும் அப்படின்னு சொன்னால், சிவராத்திரி அன்னைக்கு நீங்கள் போய் சாமி கும்பிட்றதுனால சிவனுடைய அருள் கிடைக்கின்றது அப்படிங்கிறத காட்டிலும் நீங்களுடைய உள்நோக்கம் என்ன, உங்களுடைய அகச்சூழல் என்னவாக இருக்கிறதுன்னு முதல்ல பார்க்கணும். நீங்கள் வெடிய வெடிய போய் சாமி கும்பிட்டாலும் அல்லது நீங்கள் போய் ஒரு அஞ்சு நிமிஷம் சாமி கும்பிட்டு வந்தாலும் it doesn't matter. என்னை பொறுத்த வரைக்கும் அவருடைய வைப்ரேஷனல் அலைன்மெண்ட்டில் நீங்கள் இருந்தீங்கன்னா போதுமானது. நீங்கள் பாட்டுக்கு உங்களுக்கு சாமி கும்பிட்டு அன்றைக்கி உங்களோட நாளை கடமை செஞ்சீங்கனாலும் போதும். இப்போது இந்த சிவராத்திரி அன்னைக்கு நான் ஃப்ரீயாக இருக்கேன், நான் என்ன மாதிரியான பூஜைகளை செய்ய வேண்டும், என்ன மாதிரியான பரிகாரங்களை செய்ய வேண்டும்னா மறுபடியும் நான் சொல்கிறேன், இவை அனைத்தும் கருவிகள் மட்டும்தான். உங்கள் அகச்சூழல் தான் பிரதானம். அப்போது நான் சொல்லக்கூடிய அந்த ஒரு முறையை பின்பற்றி பாருங்கள். இந்த வாட்டி ஃபஸ்ட்டு கண்ணை மூடிக்குங்க. இந்த சிவராத்திரி அன்னைக்கு பொதுவாக ஒரு ஆன்மீகவாதி வந்து இதை செய்ய வேண்டும், அதை செய்ய வேண்டும், இந்த பூஜை செய்ய வேண்டும், கோயிலுக்கு செல்ல வேண்டும், அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருப்பார். அது அவர் அவரை பற்றி அவர் பேசிகிட்டு இருக்கார். உங்களோட ஓன் ரெசிபியை நீங்கள் க்ரியேட் பண்ணுங்கன்னு நான் சொல்ல வரேன். உங்களுடைய சொந்தமான உங்களுக்கே வந்து எது பிடிக்குதோ அந்த காம்பினேஷனில் இப்படி, அதாவது ஒரு சாப்பாடு பிரியாணி பண்ணுறது எப்படின்னு சொல்லி கொடுத்தாங்கன்னா அதெல்லாம் பார்த்து நீங்களாகவே உங்களுக்குடைய தனித்துவமான மெத்தட்லேயும் பண்ண ஆரம்பிக்க ஆரம்பிக்கலாம் இல்லையா? அந்த மாதிரி உங்களுக்குன்னு ஒரு யூனிக் ப்ராசஸை நீங்கள் க்ரியேட் பண்ணுங்கள். அந்த ப்ராசஸ் எப்படின்னா, கண்ணை மூடிக்கொள்ளுங்கள். நாளைக்கு சிவராத்திரி அப்படின்னு சொன்னால் இல்லை என்ன பண்ணலாம், என்ன மாதிரி பண்ணனா சிவனை நான் வழிபட்டால் எனக்கு ஒரு உற்சாகம் பிறக்கிறது அப்படின்னு அந்த உற்சாகம் அப்படின்ற அந்த ஸ்கேல்லேருந்து நீங்கள் பாருங்கள். காலையில் வந்து பூ வாங்கிட்டு வரணுமா, இல்லை அவருக்கு வந்து தேங்காய் பழம் வைத்து செய்ய வேண்டுமா, பக்தியோடு பண்ணுறேன்லாம் நீங்கள் பண்ணாதீங்க. உற்சாகமாக உங்களுக்கு எது வருதோ அதை செய்யுங்க. இந்த சிவராத்திரி அன்றைக்கி நீங்கள் இதை செஞ்சு பாருங்கள். பக்தி அப்படிங்கிறது வந்து சுவாமி அப்படின்னு சொல்லிட்டு கூல கும்பிடு போடுறதில்ல. சிவன் நிபந்தனையற்ற அன்பு.
அவர் நீங்கள் கும்பிடலைனாலும் அவர் ஆசீர்வாதம் பண்ணக்கூடிய தெய்வம். நான் அந்த சேனல் ஸ்டார்ட் பண்ணும்போது, இந்த சேனலை ஸ்டார்ட் பண்ணலாமான்னு நினைக்கும் போது எங்கள் அப்பா என் காதுக்கு பக்கத்தில் வந்து அவரே அறியாமல் எங்கேயோ ஃபோன் பேசிகிட்டு இருக்காரு. சிவனருள் சிவனருள் சிவனருள்னு மூணு தடவை சொல்லிட்டு போனார். அது எதுக்கு சொன்னார்னு எனக்கு தெரியல. அப்போது நான் சிவனிடம் கூட அதை கேட்கவில்லை, நான் யோசிச்சுட்டு தான் இருந்தேன். சிவனிடம் தானாக வந்தது. அப்போது சிவன் நிபந்தனையற்ற, நீங்கள் அவரை வந்து திருப்தி செய்ய வேண்டும், திருப்திப்படுத்த வேண்டும்ன்ற எந்த முயற்சியும் செய்ய தேவையில்லை. அவர் திருப்தி அடைந்த நிலையில் ஏற்கனவே உள்ளார். அதனால தான் சொன்னேன் அவர் நிபந்தனையற்ற அன்புன்னு. இப்போ நீங்கள் என்ன பண்ணலான்னா ஒன் டூ த்ரீ ஃபோர்னு போட்டுக்குங்க. நான் என்னென்னலாம் அன்னைக்கு பண்ணேன்னா, சிவன் இப்போ எனக்கு உங்களுக்கு சிவன் மேலே ஒரு ஆர்வம் இருக்குது, சிவராத்திரியை ஒரு யூனிக்காக கொண்டாடணும்னு முடிவு பண்ணிட்டீங்க, ஒரு லிஸ்ட்டு போடுங்க. காலையில் எழுந்திரிச்சுன்னு என்ன பண்ணலாம், இல்லைன்னா என்னென்ன மாதிரியான விஷயங்கள் அன்றைக்கி சிவராத்திரி அன்றைக்கி பண்ணால் எனக்கு ஒரு மகிழ்ச்சியும் நிறைவும் உற்சாகமும் பிறக்கும்னு கேள்வி கேட்டிங்கன்னா நீங்களே குறிப்பெழுதலாம். அன்றைக்கி நான் கோயிலுக்கு போகணும், சரி எந்த கோயிலுக்கு போனால் நான் ரொம்ப சந்தோஷமாக இருப்பேன், அந்த கோயில். ஏன் அந்த கோயில்? அந்த கோயில் அவ்வளோ கூட்டம் இருக்காது, தனியாக இருக்கேன், நான் ரொம்ப நேரம் சிவனை பார்க்கணும். இல்லை இந்த கோயில் போகலாம், ரொம்ப பிரம்மாண்டமான கோயில், கூட்டம் இருந்தாலும் நான் பொறுமையாக நிதானமாக சாமி கும்பிட்டு வரணும். எப்படியோ உங்களோட டேஸ்ட்டுக்கு உங்கள் மனதிற்கு ஒரு சிவன் கோயில் தெரியும், அந்த சிவாலயத்தை தேர்ந்தெடுத்து கொள்ளுங்கள். அதே மாதிரி வீட்டில் ஏதாவது பண்ணணுமா, என்னென்ன பண்ணால் எனக்கு ஒரு ஆர்வம் உற்சாகம் வருகிறது அப்படின்னு சொல்லி நீங்களே ஒரு லிஸ்ட் போடுங்க. இதெல்லாம் பண்ண எனக்கு உற்சாகம்னு கற்பனை செய்ய வேண்டும். கண்ணை மூடி கற்ப யோசிக்கிறது இல்லை, கற்பனை செய்யுங்கள். அன்றைக்கி சிவராத்திரி அன்றைக்கி இருக்குது, நீங்கள் ஏதோ பண்ணுறீங்க, ரொம்ப உற்சாகமாகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறீங்க, அது என்னென்ன ஒரு அஞ்சு பாயிண்ட் ஆறு பாயிண்ட் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அந்த அஞ்சு பாயிண்ட்டு ஆறு பாயிண்ட்டையும் நீங்கள் பண்ணுங்கள். உங்களை நீங்கள் நம்புங்கள். உங்களுக்கு என்ன பிடிக்குதுன்னு நீங்கள் கேளுங்க. அதன்படி சிவனை ஆராதியுங்கள், அதன்படி சிவனை நீங்கள் வழிபடுங்கள், அதன்படி சிவனை கொண்டாடுங்கள்னு சொல்கிறேன் நான். இதில் பலன் கிடைக்குதா இல்லையான்ற ஆராய்ச்சிக்கே போக தேவையில்லை. ஏன்னா உற்சாகமாக இருக்கிறீங்க, அதை செய்யும்போது பலன் அப்போதே கிடைத்தது. நீங்கள் போய் சாமி கும்பிட்டு, நீங்கள் க்யூவில் போய் நின்றுட்டு, அப்புறம் கடைசியில் சாமியோட மூலவர் வரும்போது சாமி கும்பிட்டு உங்கள் மனசுக்கு ஒரு திருப்தி கிடைக்கும். உற்சாகம் பிறக்க வேண்டும். அதுதான் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த சிவராத்திரியில் நீங்கள் கடைபிடிக்க வேண்டிய ஒன்று. நீங்கள் கோயிலுக்கு போய் ராத்திரி வரைக்கும் ஃபுல்லாக கண் முழிச்சிட்டு இருக்கிறதுல உங்களுக்கு உற்சாகம் வருதுன்னா முழிங்க. ஃபோர்ஸ் பண்ணாதீங்க, don't force. ஏன்னா ஃபோர்ஸ் பண்ணிங்கன்னா உங்களோட அலைவரிசை குறையும். Be your authentic self. நீங்கள் ரொம்ப நேர்மையாக இருங்க. நான் சிவனை இப்படி இப்படியெல்லாம் கும்பிட்டுனா எனக்கு ரொம்ப உற்சாகம், இந்த இவ்வளோ நேரம் கும்பிட்டுனா எனக்கு உற்சாகம், இந்தந்த மெத்தட் கும்பிட்டுனா எனக்கு உற்சாகம் அப்படின்னா அதை மட்டும் பண்ணுங்கள். எது உற்சாகமோ எது ஆர்வம் தருகிறதோ அந்த ஆர்வம் உற்சாகம் என்பது உங்களுடைய இறை வழிகாட்டுதலினுடைய வழிகாட்டுதல். அதுவே சிவனுடைய வழிகாட்டுதலாகவும் வரலாம். ஏன்னா உங்களுடைய ஆர்வம் அப்படிங்கிற அந்த அலைவரிசை வழியாக தான் அந்த இறை வழிகாட்டுதல் வரும். So just go and enjoy yourself. அந்த நாளை வந்து சும்மா எதை பற்றியும் கவலைப்படாமல் இந்த மத கட்டுப்பாடுகள், சடங்குகள், சம்பிரதாயங்களுக்குள்ளே போய் சிக்கிட்டு அதுக்குள்ளே உங்களை துணிச்சிட்டு அதன் வழியாக சாமி கும்பிட்டு ஃப்ரீ your self.
உங்களுக்கு உண்டான ஓன் ரெசிப்பியை, சிவபக்தின்ற உங்களுடைய தனித்துவமான ரெசிப்பியை இந்த வருஷம் நீங்கள் பண்ணுங்கள். அடுத்த வருஷமும் நீங்கள் அதே மாதிரி புது புது ரெசிபியை நீங்கள் தயாரித்து உங்களுடைய அந்த புது ரெசிப்பியை சிவனுக்கு காணிக்கையாக்குங்கள். சிவன் மகிழ்வார். நீங்கள் மகிழ்ந்துட்டுருக்கிறீங்களே, உற்சாகமாக இருக்கிறீங்களே, அதுவே அவருக்கு நிம்மதி கொடுக்கும், அதுவே அவருக்கு திருப்தியை கொடுக்கும், அதுவே அவருக்கு இன்னும் பெரிய மகிழ்ச்சி கொடுக்கும். ஏன்னா சந்தோஷத்தோட ஒரு பக்தன் வர்றான் இல்லையா? எல்லாருமே சோகமாக தானே வர்றாங்க. சிவன் மகிழ்ச்சி அடைகிறாரோ இல்லையோ, நீங்கள் மகிழ்ச்சி அடைவீர்கள். அந்த மகிழ்ச்சி ரொம்ப முக்கியங்கிற நான். ஏன்னா நீங்கள் பார்க்கும் அந்த வெளி நிஜம் என்பது பிரதிபலிக்கும் கண்ணாடி மாதிரி. நீங்கள் உங்களோட அகச்சூழல் என்னவோ அதற்குரிய புறப்பிரதிபலிப்பு தான். அப்படிங்கும்போது உங்கள் அகச்சூழலை மெயினாக சந்தோஷமாக வச்சுக்கிறது மட்டும்தான் உங்களுடைய ஒரே கோலாக இருக்கணும். இதுதான் எனக்கு தெரிந்த ஆன்மீகம், இதுதான் என் உயர் பரிமாண தெய்வங்கள் எனக்கு அருளிய ஆன்மீகம். எல்லாத்தையுமே கருவியாக மாற்றுங்கிறாங்க. உங்களுடைய பூஜை, புனஸ்காரம், வழிபாடு எல்லாமே உங்கள் அகச்சூழலை உற்சாகமாக வைத்துக் கொள்வதற்காக, பாசிட்டிவாக வச்சுக்கிறதுக்காக செய்யப்படும் கருவிகள் மட்டும்தான். புரியுதுங்களா? ஸோ அதனால் அது உங்களோட நம்பிக்கைகள் எப்படியோ அதன்படி நீங்கள் வந்து உங்களுக்கு உண்டான ஓன் ரெசிபி நீங்கள் ஃபாலோ பண்ணுவீங்க. உங்களுடைய கற்பனையிடம் கேளுங்கள், அது வழி நடத்தும். கற்பனையிட்ட கேட்டு அதன்படி செய்கிறீங்கன்னு சொன்னாலே நீங்கள் உங்கள் இறை வழிகாட்டுதலின்படி நடந்து கொண்டிருக்கின்றீர்கள் அப்படின்றதுக்கு உண்டான ஒரு வழியும் கூட. ஏன்னா உங்களோட இறை வழிகாட்டுதல் உங்கள் கற்பனை வழியாக ஆர்வமாக வருகிறது. அப்படிங்கும்போது இந்த சிவராத்திரியை ஒரு அர்த்தமுள்ள சிவராத்திரியாக மாற்றுங்க. அர்த்த ஜாமத்து வரை கண் முழிச்சிருக்கணுமான்றது வேறு விஷயம். அது உங்களுடைய கற்பனை சொல்லிச்சுன்னு சொன்னால், உங்களுடைய உடம்பு சரின்னு சொல்லிச்சுன்னு சொன்னால் தாராளமாக பண்ணுங்கள். இல்லைன்னா எதையும் வருத்தி கொள்ள தேவையில்லை. உற்சாகம் ஒன்றே பிரதானமானது. சரிங்களா? உங்களுடைய பொன்னான நேரத்துக்கு என்னுடைய மிக்க மகிழ்ச்சி. Thank you so much.